முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சென்னை மாநகராட்சி சார்பில் நாற்பத்தி ஓரு கோடியே அறுபத்தி நான்கு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலான சமூக நல மைய கட்டடங்கள், ஆரம்ப சுகாதார மைய கட்டடங்கள், சுனாமி குடியிருப்பு கட்டடம், பள்ளி கட்டடங்கள், பூங்காக்கள், L E D விளக்குகள், தமிழ்ச்சாலை என புதிதாக பெயர் சூட்டப்பட்ட சாலை பெயர் பலகை உள்ளிட்டவற்றை திறந்து வைத்தார். மேலும் பதிமூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலான திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலக கட்டடத்தையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தலைமையிலான அரசு சர்வதேச அளவுகோலுடன் கூடிய உட்கட்டமைப்பு வசதிகளை கொண்ட உலக தரம் வாய்ந்த மாநகரமாக சென்னை மாநகரை உருவாக்கிட வேண்டும் என்ற உயரிய நோக்கிலும் தமிழகத்தில் உள்ள மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்திடவும் பல்வேறு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் பகுதியில் ஆறாயிரத்து முப்பது தெருமின் விளக்குகளுக்கு மாற்றாக பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பொருத்தப்பட்ட L E D விளக்குகள் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர், கொருக்குப்பேட்டை, மீனாம்பாள் நகரில் மூன்று கோடி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், ஆலந்தூர் சௌரி தெருவில் ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் கட்டப்பட்டுள்ள இரண்டு சமூக நல மைய கட்டடங்கள், டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் புஜ்ஜியம்மாள் தெருவில் நாற்பத்தி இரண்டு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சலவையாளர்களுக்கான ஓய்வு அறைகள், மாதவரம் காந்தி பிரதான சாலை மற்றும் லட்சுமிபுரம் விருகம்பாக்கம் காமராஜ் நகர், சோழிங்கநல்லூர் கண்ணகி நகர் முதல் பிரதான சாலை மற்றும் எழில் நகர் முதல் குறுக்கு தெரு ஆகிய பகுதிகளில் மூன்று கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஐந்து ஆரம்ப சுகாதார மைய கட்டடங்கள், மாதவரம் கன்னியம்மன்பேட்டை பால் பண்ணை மற்றும் ஆண்டார்குப்பம் திருவொற்றியூர் பாடசாலை தெரு ஆகிய இடங்களில் அமைந்துள்ள சென்னை நடுநிலைப் பள்ளிகளில் மூன்று கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வகுப்பறை கட்டடங்கள், சைதாப்பேட்டை மேற்கு ஜோன்ஸ் சாலை மற்றும் அண்ணா நகர் ஷெனாய் நகரில் அமைந்துள்ள சென்னை பள்ளிகளில் எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள உறைவிட பள்ளி கட்டடங்கள், பெரம்பூர் கல்யாணபுரத்தில் அமைந்துள்ள சென்னை மேல்நிலைப் பள்ளியில் ஒரு கோடியே ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வகுப்பறை மற்றும் இயற்பியல் மற்றும் வேதியியல் ஆய்வக கட்டடங்கள், மாதவரத்தில் ஐந்து பூங்காக்கள், பெருங்குடியில் மூன்று பூங்காக்கள் மற்றும் சோழிங்கநல்லூரில் பதிமூன்று பூங்காக்கள் என பத்து கோடியே பனிரெண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள இருபத்தி ஓரு பூங்காக்கள், Thiruvottiyur C P C L layout Nedunchezhiyan தெரு மற்றும் மாதவரம் தணிக்காச்சலன் தெரு ஆகிய இடங்களில் தொன்னூறு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வார்டு அலுவலக கட்டடங்கள், எர்ணாவூர் அகில இந்திய வானொலி நகரில் நாற்பத்தி ஓரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சுனாமி குடியிருப்பு கட்டடம், புளியந்தோப்பு யானைகவுனி பேசின் பாலம் சாலையில் நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மக்கும் குப்பையிலிருந்து மின்சாரம் மற்றும் உரம் தயாரிக்கும் நிலையம், எழும்பூர் ஹால் சாலைக்கு தமிழ்ச்சாலை என புதிதாக பெயர் சூட்டப்பட்ட சாலை பெயர் பலகை ஆகியவற்றையும், திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூரில் எழுநூற்று அறுபத்தி நான்கு சதுர அடி கட்டட பரப்பளவில் பதிமூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலக கட்டடம் என மொத்தம் நாற்பத்தி ஓரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சென்னை தலைமைச் செயலகத்தில் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சி, சட்டம், நீதிமன்றங்கள் மற்றும் சிறைச்சாலைகள் துறை அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி, சென்னை மாநகராட்சி மேயர் திரு சைதை சா துரைசாமி, தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன், தமிழ்நாடு அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை முதன்மைச் செயலாளர் திரு க பனீந்திர ரெட்டி மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.